Hi hello everyone. நம்ம திருக்குறள் ஒவ்வொரு அதிகாரமா சிலபஸ் வைஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாவது அதிகாரமான ஈகை அப்படிங்கிறது. ஈகைனா என்ன? திருவள்ளுவர் அழகா முதல் குறள்ல ஈகைனா என்னன்னு சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம். முதல் குறள், வறியாருக்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. வறுமையில இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவுறதுதான் எனது ஈகை. ஏன்னா அவங்க கிட்ட நம்ம எந்த வித பயனும் எதிர்பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்வோம். அப்படி உதவி செய்யறதுதான் ஈகை அப்படின்னு சொல்றாரு. மத்தபடி மற்ற யாருக்கு நம்ம உதவி செஞ்சாலோ அது ஏதோ ஒரு பயனை எதிர்பார்த்து அந்த உதவி செய்யறதாகும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஈகைனா என்னது? வறுமையில இருக்கிற ஒருத்தங்களுக்கு, எதுவுமே இல்லாத ஒருத்தங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை பண்றதுதான் ஈகை. அந்த உதவியை பண்ணும்போது எந்த வித எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு உதவியை நம்ம ஒருத்தங்களுக்கு பண்ணோம் அப்படின்னாதான் அதுதான் என்னது? ஈகை. மத்தபடி நம்ம ஏதாவது ஒரு பயனை எதிர்பார்த்து பண்றது அப்படிங்கிறது ஈகை கிடையாது அப்படிங்கிறத அவர் முதல் குறள்ல சொல்லியிருக்காரு. வறியாருக்கொன்று ஈவதே ஈகை. வறியாருக்கொன்று ஈவதே ஈகை. வறியார்னா இங்க யாரு? வறுமையில இருக்கிறவங்க. அப்ப வறுமையில இருக்கிற ஒருத்தங்களுக்கு ஒரு பொருளை தந்து உதவுறதுதான் என்னது? ஈகை அப்படிங்கிறது. மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. மத்தபடி நம்ம மத்தவங்களுக்கு செய்யற உதவி எல்லாமே ஏதோ ஒரு எதிர்பயனை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய உதவி அப்படின்னு சொல்றாரு. வறியாருக்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. இரண்டாவது குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்குறது அப்படிங்கிறது என்னது? நல்ல நெறிதான். ஆனாலும் அது என்னைக்குமே நமக்கு தீமைதான் அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம வாங்குற விஷயத்த பத்தி சொல்றாரு. இதே இது நம்ம கொடுக்கறத பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கறோம் அப்படின்னா, அதனால நமக்கு மேலுலகம் அப்படிங்கிற ஒரு இயல்பு கிட்டவே கிட்டாது. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைச்சு ஒரு உதவியை செய்வாங்க அப்படின்னா, நம்ம இன்னைக்கு நல்லது செஞ்சோம் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போவோம், இல்லைன்னா நரகத்துக்கு போவோம். அதனால நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும், அதாவது மேலுலகத்துல போய் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல உதவி செய்வாங்க. இங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கொடை வழங்குறதுனால, மத்தவங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கறதுனால நமக்கு மேலுலகம் அப்படிங்கிற ஒண்ணு கிடைக்க போறதே இல்ல. அப்படி ஒண்ணு இல்லவே இல்ல. அப்படி ஒரு நிலைமை இருந்தா கூட நம்ம என்ன பண்ணணுமா? மத்தவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து வாழ்றதுதான் சிறந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு.
நல்லாறு எனினும் கொளல் தீது. நல்லாறுனா எது? நல்ல நெறி. எது நல்ல நெறி? மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்குறது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னாலும் கொளல் தீது. கொளல்னா என்னது? மத்தவங்க கிட்ட இருந்து பொருளை வாங்குறது. கொள்ளல், கொள்ளல் தீது, தீமையானது. மேலுலகம் இல்லெனினும், மேலுலகம் நம்ம சொல்லக்கூடிய சொர்க்கம் நரகம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அதுக்காக தான் நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் இல்லவே இல்லைன்னா கூட என்ன பண்ணணுமா? ஈதல், மத்தவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவுறதுதான் நன்று, நல்லது அப்படின்னு சொல்றாரு. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. மூன்றாவது குறள், இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. இந்த குறள் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, துன்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் நம்ம கிட்ட வந்து எனக்கு எதுவுமே இல்ல, நீங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு கேக்குறதுக்கு முன்னாடியே உயர்ந்த குடியில பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்களாம்? தானாகவே சென்று அவங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்றாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட வந்து கேட்டு இறைஞ்சு நிக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அவங்களே நம்ம கிட்ட வந்து கேட்கலனாலும் அவங்க கேட்கறதுக்கு தயங்கி கூட இருக்கலாம். அப்படி ஒரு நிலைமையில அவங்கள தள்ளாம நம்மளே அவங்களுக்கு போய் உதவி செய்யணும் அப்படிங்கிறதான் சொல்ல வர்றாரு. இளனென்னும் எவ்வம் உரையாமை. இளனென்னும் அப்படின்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்ல அப்படின்னு, எவ்வம் உரையாமை, உரையாமைனா அப்படி நம்ம கிட்ட வந்து சொல்றதுக்கு முன்பாகவே, உரையாமைனா என்னது? சொல்லாமை, சொல்றதுக்கு முன்னாடியே ஈதல், ஈதல்னா அவங்களுக்கு அந்த பொருளை நமக்கு கொடுத்துடணும், அதாவது உதவி செய்யறது. யார் அந்த மாதிரி செய்வானா? குலனுடையான் கண்ணே உள. குலனுடையான் கண்ணே உள அப்படின்னா உயர்ந்த குடியில் பிறந்தவர்களிடம் மட்டும்தான் இந்த குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இளனென்னும் எவ்வம் உரையாமை. இளனென்னும்னா என்கிட்ட எதுவுமே இல்ல என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இந்த மாதிரி கொடுக்கிற பண்பு யாருக்கு மட்டும்தான் இருக்குமா? உயர்ந்த குடியில் பிறந்தவர்களிடம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. நான்காவது குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னேன் அப்படின்னா இந்த குறள் உங்களுக்கு ரொம்ப எளிதா புரியும். இப்போ நமக்கு ஒரு ரொம்ப தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட வந்து ஏதோ ஒரு உதவி கேட்டு நிக்கிறாங்க. அப்படி கேட்டு நிக்கும்போது அது கேக்குற அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், குடுக்குற நமக்கும் ஒரு வகையான கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஐயோ, நமக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுமே எப்படிதான் இருக்குமா? கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அப்ப குடுக்குற நம்மளோட மனம் எப்ப வந்து சந்தோஷமா இருக்கும், அந்த மனசுல இருக்க கஷ்டம் அப்படிங்கிறது போகும் அப்படின்னா, நம்ம கிட்ட வாங்க ஒரு பொருள் கேட்டு வந்து நிக்கிறாங்கல்ல, நமக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க. அவங்களுக்கு நம்ம அந்த பொருள குடுத்ததும், அது மூலமா ஒரு திருப்தியா அவங்க இந்த இடத்த விட்டு போனா மட்டும் தான் நமக்கு துன்பம் அப்படிங்கிறது நம்ம மனசுல இருந்து அந்த கஷ்டம் அப்படிங்கிறது போகும். இல்ல அவங்களுக்கு இன்னுமே பொருள் தேவைப்படுது. ஆனா அந்த அளவுக்கு நம்ம குடுக்கல, கம்மியா தான் குடுத்துருக்கோம் அப்படின்னா, அவங்களோட மனம் அப்படிங்கிறது என்ன பண்ணாது? சந்தோஷம் அடையாது. அது அப்படியே அவங்களோட முகத்துல காட்டி குடுத்துரும். அப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது, நம்மளோட மனசும் என்ன பண்ணுமா? கஷ்டத்துல தான் இருக்கும். அப்போ நம்மளோட துன்பம் அப்படிங்கிறது எது வரைக்கும் இருக்கும்? அவங்கள நம்ம நம்ம கூட பொருள் கேட்டு வந்து நிக்கிறாங்கல்ல, அவங்களோட மனசு சந்தோஷம் அடையிற வரைக்கும் நம்மகிட்ட அந்த துன்பம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்ப இதுல குறள வாசிச்சு பார்த்தா நமக்கு புரியும். இன்னாது இரக்கப்படுதல். இன்னாது அப்படின்னா என்னது? துன்பம். துன்பம்னா என்னது? நாம கஷ்டப்படுறோம்ல, அதுதான் துன்பம் அப்படின்னு சொல்றாரு. இன்னாது இரக்கப்படுதல். நம்ம கிட்ட ஒரு பொருள் கேட்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம இரக்கப்பட்டு கொடுக்கிறோம். அப்ப நம்ம மனசுல என்ன பண்ணுமா? துன்பம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். அது எப்ப போகும் அந்த துன்பம் அப்படிங்கிறது? இறந்தவர். இறந்தவர்னா யாரு? நம்ம கிட்ட ஒரு பொருளை கேட்டு வந்து நிக்கிறவங்களோட முகத்துல சந்தோஷத்தை காண எப்போ காண்றோமோ, அது வரைக்குமே நம்ம கிட்ட அந்த இன்னானா என்னது? துன்பம். துன்பம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இங்க ரெண்டு பேரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்களுக்கு ஏற்கனவே வலிமையானவங்க, வலிமைக்கு இன்னும் வலிமை சேர்க்கிறது அப்படிங்கிறது தனக்கு ஏற்படக்கூடிய பசியை கூட பொறுத்துக்கிட்டு இருக்கிறது தான். ஏற்கனவே வலிமை அப்படிங்கிற ஒருத்தர் இன்னும் அவருக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மத்தவங்களுக்கு பசி அப்படின்னு வந்த உடனே என்ன பண்றாரு, அவங்கள பசியை போக்குறதுக்கு இவர் தம்மிடம் இருக்கிற பொருளை அவங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால அவரு வலிமையானவரா ஆகுறாரு. இப்ப இதுல எந்த வலிமை ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, பசி எடுக்கும் போது அவங்க பசியை போக்குறாருல ஒருத்தர், அந்த வலிமை தான் முதலாவதாக வைச்சு போற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் எந்த வலிமையை வச்சு போற்றுறாங்க, நம் பசியை பொறுத்து கொள்றதுனால ஒரு வலிமை ஏற்படுதுல, அந்த வலிமை எல்லாம் அதுக்கு அப்புறமாக தான் வைத்து போற்றப்படுகிறது. இததான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல். ஆற்றுவார்ங்கிறது யாரு? வலிமை மிக்கவர்கள். வலிமை மிக்கவர்களுக்கு இன்னும் வலிமை சேர்க்கிறது எதுதான்? இந்த பசி ஆற்றல். தன்னோட பசியை பொறுத்து கொள்றதுனால ஒரு வலிமை ஏற்படுதுல, அந்த வலிமை. அப்பசியை மாற்றுவார். மாற்றுவார்னா யாரு? தம்மிடம் இருக்கிற பொருளை மத்தவங்களுக்கு கொடுத்து அந்த பசியை போக்குபவர் தான் என்ன பண்ணுவாரா, அவங்களோட ஆற்றலின் பின் அப்படின்னா அவங்களோட வலிமைக்கு பின்னாடிதான் இவங்களோட வலிமையை வச்சு போற்றுவாங்களாம். யாரோட வலிமைய? தன்னோட பசியை பொறுத்து கொள்றதுனால ஒரு வலிமை ஏற்படுதுல, அந்த வலிமைய அதுக்கப்புறம் தான் வச்சு போற்றுவாங்க அப்படிங்கிறது இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆறாவது குறள், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏழையோட பசிய தீர்த்து வைக்கணும்னு சொல்றாரு. அப்படி தீர்த்து வைக்கிறது தான் என்னது, நம்மளோட பொருளை சேமிச்சு வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றாரு. இங்க நிறைய பேரு பொருளை எதுக்கு சேர்த்து வைக்கிறாங்க? பின்னாடி நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான டைம்ல அது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தானே சேமிச்சு வைக்கிறாங்க. இங்க வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு அது மூலமா நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது ஏழைகளுக்கு பசி அமர்த்துறது, அந்த மாதிரி நல்ல விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா நம்ம பொருளை அங்க என்ன பண்றோம், ஒரு உணவாவோ வேற ஏதோ ஒரு பொருளாவோ அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட பசியை போக்குறோம். அப்படி பண்றது அப்படிங்கிறது நம்ம பொருளை அங்க சேமிச்சு வைக்கிறதுக்கான ஒரு இடமா கூட நம்ம அதை நினைச்சுக்கலாம். ஏன்னா அப்படி பண்ற நல்ல விஷயம் நமக்கு பின்னாடி கட்டாயமா நல்லதை தான் தரும். ஏதாவது அவசர காலத்துல கட்டாயமா நம்ம செஞ்ச இந்த உதவி நல்ல உதவி அப்படிங்கிறது நமக்கு எதிர்காலத்துல உதவும் அப்படின்னு சொல்றாரு. அச்சார் அலிபசி தீர்த்தல். அச்சார்னா இங்க யாரு? ஏழை மக்களை தான் சொல்றாங்க. அவங்களோட பசியை தீர்க்கணும். அப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறது பெற்றான் பொருள் வைப்புலி. இங்க வைப்புலி அப்படின்னா என்னது? சேமித்து பொருளை சேமித்து வைக்கக்கூடிய இடத்தை தான் வைப்புலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவன் அத்தொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி, அதுதான் என்னது, பொருள் பெற்றவன் தன்னோட பொருளை சேமித்து வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றாரு. அற்றார் அலிபசி தீர்த்தல் அத்தொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி.
ஏழாவது குறள், பாத்தூன் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. என்ன சொல்றாரு அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு உணவு கிடைக்குது அப்படின்னா அதை என்ன பண்ணணுமா, நம்ம மத்தவங்களோட ஷேர் பண்ணி, அதாவது பகிர்ந்து உண்ணி சாப்பிடணும். அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறவங்க கிட்ட என்னைக்குமே அவங்களுக்கு பசி அப்படிங்கிற ஒரு நோய் அவங்க கிட்ட அணுகவே கிட்ட வரவே வராது அப்படின்னு சொல்றாரு. பாத்தூன், பாத்தூன் அப்படின்னா என்னது? நமக்கு கிடைக்கக்கூடிய உணவை மத்தவங்களுக்கு கொடுக்கறது, பகிர்ந்து உண்ணு கொடுக்கறது தான் பாத்தூன் அப்படிங்கிறது. பாத்தூன் மரியி எவனை, அப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்னும் தீப்பிணி, பசி அப்படிங்கிற நோய் அவனை தீன்றது அப்படிங்கிறது அரிது. அப்படின்னா என்ன சொல்றாரு? பசி அப்படிங்கிற ஒரு நோய் அவனுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்றாரு.
பாத்தோன் மரீஇ எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. எட்டாவது குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். இந்த குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம கிட்ட இருக்கிற பொருளை, அதாவது செல்வத்தை மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும். அப்படி உதவுறதுனால நமக்கு ஏற்படும் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமானது. அப்படிப்பட்ட ஒரு மன மகிழ்ச்சிய, இன்பத்தை யார் ஒருத்தவங்க அறிய மாட்டாங்களோ அப்படின்னு வள்ளுவர் கேக்குறாரு. தன்னோட செல்வத்தை சேமிச்சு சேமிச்சு வைச்சு யாருக்குமே உதவி செய்யாம பின்னாடி அந்த செல்வத்தையே இழந்து விடக்கூடிய அந்த கல் நெஞ்சக்காரர்களை பார்த்து வள்ளுவர் கேக்குறாரு, இப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய இன்பத்தை நீங்க ஒரு நாளும் அறிய மாட்டார்களோ அப்படின்னு வள்ளுவர் கொஸ்டின் மார்க்கோட முடிக்கிறாரு. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள். ஈத்துவக்கும் அப்படின்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய இன்பத்தை அறியார்கொள், அறியாதவர் என்ன பண்ணுவாங்களாம், தாம் உடைமை வைத்திலக்கும் வன்கணவர். யார் அறிய மாட்டாங்க? தன்னுடைய பொருளை, தாம் உடைமை அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை காப்பாற்றி பின்னாடி என்ன பண்ணுவாங்களாம், இழந்திடும். வைத்திலக்கும் அப்படின்னா என்னது, பின்னாடி அந்த செல்வத்தையும் இழந்து விடக்கூடிய கல் நெஞ்சக்காரர்களை பார்த்து என்ன கேட்கிறாரு, நமக்கு பிறருக்கு கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய இன்பத்தை அறியார்கொள், அறிய மாட்டார்களோ அப்படின்னு வள்ளுவர் முடிக்கிறாரு. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். ஒன்பதாவது குறள், இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம முயற்சி பண்ணி நிறைய பொருளை சேமிச்சு வைக்கிறோம். அப்படி சேமிச்சு வைக்க பொருளை நம்ம மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது நம்ம மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அதை கொஞ்சம் கூட கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது எதை விட துன்பமா, வறுமையால நம்ம மத்தவங்க கிட்ட போய் ஒரு பொருளை கேட்டு நிப்போல, அதை விட துன்பம் தருது அப்படிங்கிறது நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை கொஞ்சம் கூட மத்தவங்களுக்கு உதவிக்கு பண்ணாம நம்ம மட்டுமே அதை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்றாரு. இரத்தலின் இன்னாது மன்ற. இரத்தல் அப்படிங்கிறதுனா ஒருத்தவங்க நம்ம கிட்ட பொருளை கேட்டு வந்து நிக்கிறதுதான் இரத்தல். இரத்தலில் இன்னாது அப்படின்னா என்னது, துன்பம். இரத்தலை விட துன்பம் தருவது எதுவா, நிரப்பிய தாமே தமியர் உணல். நிரப்பிய அப்படிங்கிறது என்னது, கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த பொருளை நிரப்பி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த பொருளை தாமே, தாம் மட்டுமே தனியாக தமியர் உணல், தாம் மட்டும் தனியாக உண்டு மகிழ்வது அப்படிங்கிறது மிகுந்த துன்பத்தை தரும். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல்.
10வது குறள், சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் ஏயா கடை. சாவறதை விட துன்பம் தர்றது அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. ஆனா அந்த சாவு கூட எப்ப இனிமையா அவங்களுக்கு தெரியுமா? வறியவர் நம்ம கிட்ட ஒருத்தவங்க பொருள் கேட்டு வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க முடியாத நிலையில இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த நிலைமையில இருக்கும்போது இது அதை விட கொடுமையா இருக்கே, சாவை விட இவ்வளவு கொடுமையா இருக்கே, இதுக்கு செத்து போறது எவ்வளவோ மேல். அப்போ அந்த சாதல் அப்படிங்கிறது இப்ப அவங்க கண்ணுக்கு ரொம்ப இனிமையா தெரியுது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சாதலின் இன்னாததில்லை. சாதலின் இன்னா அப்படின்னா துன்பம். சாதலை விட துன்பமானது வேற எதுவும் இல்லை. இனிததுவும் அதுவும் கூட இனிததாக மாறும். எப்பமா? ஈதல் ஏயா கடை. நம்மளால நம்ம கிட்ட ஒரு பொருள் கேட்டு வந்து நிக்கிறவங்க கிட்ட கொடுக்க முடியாத நிலை, அந்த நிலைமை வரும்போது சாவு கூட இனியதாக தெரியும் அப்படின்னு சொல்றாரு. ஈகையில 10 குறளும் முடிச்சிட்டோம். இனி அடுத்த அடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த அதிகாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.